rum வந்து டயர்டு தெரியாமல் இருக்கிறதுக்கு, உடம்பு வலிக்கு, நம்ம சளி கிளி பிடிச்சிங்கன்னா மார்சளி கரைஞ்சி இதுவாகும், ஓரளவு சரியாகும் தான் சாப்பிடுவாங்க. அதுவும் பட்சத்தில் மிக்ஸ் பண்ணும்போது லைட்டாக பெப்பர் கொஞ்சம் போட்டு இது பண்ணி rum ஊற்றி கொஞ்சம் ஓரளவு ஓரளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் சளி கிளி பிடிக்காது, உடம்பு கொஞ்சம் இதுவாக இருக்கும். இந்த வருஷம் மோஸ்ட்லி அதிகமாக வைத்தியமாக அதை யூஸ் பண்ணுவாங்க ரம்முக்கு, உடம்பு வலிக்கு.
அளவு எப்படின்னு
அளவு வந்து ஓரளவு திட்டம் எப்போ நார்மலாக கலந்து சாப்பிட்ற மாதிரி தான். ஒரு லாட்ஜி ஏற்றுனா நம்ம ஒன்றரை லாட்ஜி வாட்டரோ சோடாவோ மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு பக்குக்கு ஒரு பக்கு ஒன்றரை லாட்ஜாக எடுத்துக்கணும் வாட்டர் இது மிக்ஸ் பண்ண வேண்டியதான்.
ஒன் is
ஈக்குவலாக இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது பண்ணி இது பண்ணி சாப்பிட வேண்டியதான். கொஞ்சம் பெஸ்ட். அதிகமாக வந்து பிளாக் rum தான் விரும்புவாங்க, அதுக்கு அடுத்தது ஒயிட் rum விரும்புவாங்க. ஆனால் பர்சன்டேஜ் வந்து ஈக்குவலாக எல்லாமே forty two point eight percentage தான் இருக்கும். அதெல்லாம் எதுவும் குறையாது, அந்த பர்சன்டேஜ் தான் எல்லாமே. எல்லா ஸ்பிரிட் alcohol அதே தான். அதில் வந்து இம்போர்ட்டடும் மெயினாக வர வைக்கிறாங்க. அது ரெண்டு ஐட்டம் இருக்கு. எக்லிப்ஸ் இருக்கு, இம்போர்ட்டட் ஐட்டம். இதுவும் rum தான். இது வந்து இதுவும் இப்போ ஓச்சோன்னு ஒன்று இருக்கு, பக்காடி ஓச்சோ. இதெல்லாம் பக்காடி பிளாக். இது black, gold, white, lemon, guava, orange, இப்படி இதான் மூணு ஃப்ளேவர் தான் இருக்கு பக்காடியில் நம்மகிட்ட. அதுதான் இது இப்போ இது மெயினாக விரும்ப.
பக்காடியில மிக்சிங் எப்படின்னு சொல்லுங்க.
ஆ சார்,
பக்காடியில எப்படி மிக்சிங்?
பக்காடியில் அதே தான், சோடா, வாட்டர், தண்ணி, செவனப்பு, பெப்சி, இந்த மாதிரி எடுத்து எதுனாலும் கூல் ட்ரிங்க்ஸ் எதுனாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம காக்டெயிலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். காக்டெயிலுக்கும் யூஸ் பண்ணி அதையும் யூஸ் பண்ணுவாங்க. எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பொறுத்த வரைக்கும் காக்டெயில், மாக்டெயில் அதுக்கும் யூஸ் பண்ணி வைப்பாங்க. பெரும்பாலும் கிளப்ல, ஹோட்டல்ல அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணி கஸ்டமர் இது பண்ணுவாங்க. சைடிஷ்னு அது பெரும்பாலும் வாங்கி அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றது தான். அது இதுதான் சாப்பிடணும், அதுதான் சாப்பிடணும், கண்ட்ரோல் இல்லை.
சளிக்கு உடம்பு வலிக்கு ரொம்ப பெஸ்ட்.
நான் உடம்பு வலிக்கு எனர்ஜி தெரியாத அளவுக்கு ஓரளவு டயர்டுக்கு இது சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஓல்டு மங்கு rum ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் மெயினா
இதுல ரொம்ப அதிகமான சேல் எல்லாருமே விரும்பி வாங்குறது வந்து
விரும்பி வாங்குறது விலை மலிவா கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால இது இது மாதிரி ஐட்டம் தான் வாங்குவாங்க. இது வந்து முன்னூத்தி தொண்ணூத்தாறு ரூபா வரும் நம்ம Pondicherry நம்ம நம்ம ரேட்டு பிரகாரம்.
ஃபுல்லு இந்த ஹாஃப் குவார்டர்.
ஆமா, இதுதான் கொஞ்சம் ஃபேஸ் வச்சது தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரூபா வரும். தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரூபா வரும் ஃபேஸ் வச்சது. இதுல குவார்டரும் இருக்குது. இது வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு, இது தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. அதான் இது வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
ஸோ அதிகமான ஃபாஸ்ட் சேல்னா இதுதான்.
ஆ சார், ஆ நார்மலாகவே rum பொறுத்தவரைக்கும் நார்மலாகவே விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க.
அதிகமாக நிறைய பேர் விரும்பி
சில பேருக்கு தெரியாம இருக்கலாம், சில பேருக்கு தெரியும், இது சாப்பிட்டா நல்லதுன்னு நினைப்பாங்க. அது அவங்கவுங்க சாப்பிட்ற ஹேபிட்டை பழக்க வழக்கத்தை வச்சுதான் சாப்பிட்றது போறது எல்லாமே. இது இது வாட் சிக்ஸ் ஐநூத்தி எழுபது. இது old Monk gold reserve twelve years. இது இது அறநூறுவா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். இதெல்லாம் சேம் ரேட் ஃபோர் எயிட்டி வரும். இதெல்லாம் ஓல்டு மங்க்லேயே apple, lemon, white rum, M C rum, McDowell company. இது எம்சி rum. இது ஓல்டு கேஸ், இதுவும் அவங்க கம்பெனி தான். இது கேப்டன் மார்கன், இது ஒரு இதுவும் rum தான். அடுத்து ஹெர்குலிஸ்ல வந்து ஒயிட் rum, பிளாக் rum இருக்கு நம்ம கிட்ட. இது ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வரும். இதுதான் சேம் ரேட், ரெண்டு ரேட் ரெண்டும் ஒரே ரேட் தான் நம்ம கிட்ட.
இது என்ன?